national anthem followed by tamiltay vaalthu janagana manadinayak jay he bharat vakya vidada punjab sindh gujarat maratha dravida utkala banga vinya yamuna ganga uchchala jalatitaranga दव शुभ नामे जाहे दव शुभ आशीष माहे गागे गे दब जय गादा நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கனமும் அது சிறந்த திராவிடனல் திருநாளும் தக்க சிறு நுதலும் தரித்தனரும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற பிரைசஸ் அண்ட் மெடல்ஸ் டிவான் பகதூர் டிஎம் நாராயணசாமி பிள்ளை பர்த்டே சென்டினரி செலிப்ரேஷன் எண்டோமெண்ட் ஃபார் எம்ஏ தமிழ் ஜி கீர்த்திகா உருமு தனலட்சுமி காலேஜ் திருச்சிராப்பள்ளி ப்ரொஃபெசர் எம் ரவிச்சந்திரன் என்டோமெண்ட் கோல்டு மெடல் ஃபார் எம்எஸ்இ என்வைன்மெண்டல் சயின்ஸ் அண்ட் சஸ்டைனபிள் மேனேஜ்மெண்ட் பிஎஸ் அகில் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி Srimadi Sagundalanar Narasimhan Gold Medal Award Endowment for BA Sanskrit, S. Yes, Lalitha Rajas College of Sanskrit and Tamil Studies. <laughs> Nirmal Ghosh Magendran Gold Medal Endowment for BSc Chemistry, M. Meena Chitta Lakshmi College, Trichirappalli. <laughs> Professor K.R. Hanumanthan Medal for MA Kutta History, A. बाकियम दासन यूनिवर्सिटी यूनिवर्सिटी गोल्ड मेडल बीएससी जियोलॉजी डी मधुमिता गवर्नमेंट आर्ट्स कॉलेज दाऊद कालेज करोोवेंट मेडल फॉर बीएससी विजुअल कम्युनिकेशन जेम्स प्राउडी அன்னை வேளாங்கண்ணி ஆர்ட்ஸ் காலேஜ் அண்ட் சயின்ஸ் தஞ்சாவூர் வித்யா சேவாரத்னம் ஆடிட்டர் கே சந்தானம் மெமோரியல் என் ஃபார் எம்பிஏ ஐஜே மேட்டினா ஜாய்ஸ் பாரத் காலேஜ் ஆஃப் சயின்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் தஞ்சாவூர்